பொறுத்த வரைக்கும் நாங்கள் எல்லாமே விவசாய
பொறுத்த அளவுக்குன்னா சட்ட ஒழுங்கு நல்லா இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா போன ஆட்சி இருபத்தொன்னில் வந்து குடிமராமத்து பண்ணார். ஏழு புள்ளி அஞ்சு இடம் ஒதுக்கீடு கொண்டு வந்தார். படித்த மாணவ மாணவிகளுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு நல்லா இருக்கும், சட்ட ஒழுங்கு நல்லா இருக்கும், பாதுகாப்பு நல்லா இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கம்பல்சரி அவர் தான் வருவார்.
எடப்பாடி ஐயா வரணுங்க. எடப்பாடி ஐயா அவர் வந்து ஏழை மக்களுக்கு நல்லா உதவி செய்வாருங்க. அவர் ஏழை மக்களுக்கு எல்லாமே பண்ணியிருக்கிறாருங்க. எங்களுக்கு பெண்களுக்கெல்லாம் பண்ணியிருக்கிறாரு. எங்களுக்கு எடப்பாடி ஐயர் நல்லா பண்ணியிருக்கிறாருங்க. அவர் தான் வருவோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சியில்.
மெயினாக அம்மா வந்து பெண்களுக்கு நிறையா சேஃப்டி பண்ணுறது கொடுத்துரு பண்ணி தர்றாங்க. தாலிக்கு தங்கம் தர்றாங்க. பட்டதாரி பெண்களுக்கு வந்து தங்கம் கொடுத்தாங்க.
அம்மா கொடுத்தாங்க. udhayanidhinstalin ஐயா வந்து எங்களுக்கு லேப்டாப் எல்லாம் கொடுக்கவே இல்லை. லேப்டாப் அம்மா இருக்கு, அம்மா ஆட்சியில் இருக்கும்போது லேப்டாப் எல்லாம் குழந்தைங்களுக்கு கிடைச்சிது. இப்போ லேப்டாப் எல்லாம் எதுவுமே இல்லை.
ரெட்டை ரெட்டை வந்தால் தான் நல்லா இருக்கும். எடப்பாடி ஐயா
எடப்பாடி ஐயா வந்தாவே பரவாயில்ல, நல்லா இருக்கு.